வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, நம்ம லோக்கி நான் ஃபேன்ஸ் இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த மேற்கத்திய கலாச்சாரங்கள்லேருந்து பல விஷயங்கள் இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அதில் நல்ல விஷயங்கள் வர்றதை விட கெட்டது நிறைய இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த கெட்டதெல்லாம் புறந்தள்ளி நல்லது மட்டும் வந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் நடக்காதுல்ல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு விஷயம் நம்மளோட இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் பூம் ஆகிட்டு இருக்குங்க. வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து வர்றது தான். பட் இது நல்லது, இது இன்னும் அதிகமாக வரணும். நிறைய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நம்மளோட ரசனை இருக்குல்ல, இது இன்னும் அடுத்த லெவலுக்கு போகும். புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். நம்மளோட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சினிமா படங்களில் வர்ற பாடல்களை தான் நம்ம பெரிதும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் பாட்டுன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேற்குலக நாடுகளில் இண்டிபெண்ட் ஆல்பம்லாம் பயங்கரமாக பீக்கில் போகுங்க. அங்கே படங்களில் பெருசாக பாடல்கள் இருக்காது. என்கடியில் போடுறப்ப மியூசிக் சாங் எதனா ஒன்று வந்தால் மட்டும் தான் உண்டு. ரொம்ப ரேர் அங்கே பாடல்கள் வர்றதெல்லாம். இந்த டைட்டானிக் படம் கூட பார்த்துருப்பீங்களே, அதில் ஒரு பாடல் வரும் பார்த்தீங்களா, பின்னாடி வர பாட்டு. இது போல் வர பாடல்கள் மட்டும்தான். இதை தாண்டி அங்கே ஃபுல்லாக இண்டிபெண்ட் மியூசிக் ஆல்பம் தான் பட்டையை கலப்பும். அந்த கல்ச்சர் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நிறைய பேரை விதை போட்டிருக்காங்க. இந்த விதை போடுற படலத்தில் புதுசாக இணைஞ்சிருக்காரு நான் நம்ம லோக்கினா. இனிமேல்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட் சாங்குங்க. இந்த சாங்கோட முன்னோட்ட காட்சிகள் முதல்ல வெளியாக இருந்துச்சு. அதை பார்த்ததுமே லோக்கினாவோட ஃபேன்ஸ்லாம் மனசில் நினச்ச விஷயம் நான் லோக்கினா அப்படின்றது தான். ஏன்னா lokesh kanagaraj படங்களில் ஹீரோயின் கேரக்டர்ஸ்க்கு என்ன நடக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரொமான்டிக் அப்படின்றது சுட்டு போட்டாலும் தனக்கு வராதுன்றது தான் லோகேஷ் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட லோக்கி இந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி Shruti Haasan கூட நடிச்சிருக்காருன்னு அந்த முன்னோட்ட காட்சியை பார்த்து எல்லாருமே நான் லோக்கினா இந்த மைண்ட் செட்டில் இருந்தாங்க. அப்பேற்பட்ட அந்த இண்டிபெண்டன்ஸ் சாங்குக்கு பேர் தான் இனிமேல். அவங்க கொடுத்துருக்க டைட்டில் இனிமேல். நல்ல வேலை தமிழில் கொடுத்துருக்காங்களே, அது வரைக்கும் சிறப்பு. இதோட ஜான்ரா பார்த்தீங்கன்னா pop, cinematic and anti love. Compose and concept பார்த்தீங்கன்னா Shruti Haasan தான். இவங்க நல்ல இசைக்கலைஞர், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பாடலுக்கு லிரிக்ஸ் வேற யாரும் இல்லை, தி லெஜண்ட் கமல்ஹாசன் அவர்கள். இதில் நடிச்சிருக்கிறது நம்ம லோகினா அண்ட் Shruti Haasan. டைரக்ஷன் துவார்கேஷ் பிரபாகர்னு ஒருத்தர் பண்ணியிருக்காருங்க. அண்ட் பேனர் எது தெரியுமா? அதாவது இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கவங்க RKFI. ஸ்ருதிஹாசனோட அப்பா இருக்கார்ல கமல்ஹாசன் அவர்கள், அவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி இனிமேல். இந்த பாடலை பற்றி சொல்லணும்னா எல்லா விதமான உறவுகள் இருக்குல்ல, மற்ற ரிலேஷன்ஸில் சொல்லலை, ஒரு ஆண் பெண் காதலில் விடுறாங்களே அவங்களுக்கு இடைப்பட்ட உறவுகள், எல்லா விதமான எமோஷன்ஸ், எல்லா விதமான ரிலேஷன்ஸையும் ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே காட்டுற முயற்சியாக தான் இந்த இனிமேல் பாடலை அவங்க மேக் பண்ணியிருக்காங்க.
காதலோட உணர்வுபூர்வமான தருணங்கள் இருக்குல்ல, அது அண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இப்போ அந்த காதலன் கிட்டேருந்து காதலி என்ன எதிர்பார்ப்பாங்க, காதலி கிட்டேருந்து காதலன் என்ன எதிர்பார்ப்பாரு, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு மிக்ஸ்டு எமோஷன்ஸாக தான், லவ் எமோஷன்ஸாக தான் இந்த பாடல் மேக் பண்ணப்பட்டிருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, யூடியூப் பிளாட்ஃபார்மில் ட்ரெண்டிங் நம்பர் 1. பாட்டு சூப்பராக இருக்கா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி சொல்கிறேன். விமர்சனம் வந்துட்டா பொதுவாக எல்லாத்தையும் நம்ம மனசில் படுறத உடைப்போல அதை பற்றி நான் போகப்போ வெளிப்படையாக சொல்கிறேங்க. ஆனால் யூடியூப்பில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ட்ரெண்டிங்கில் நம்பர் 1. ஆனால் இன்னும் பெஸ்ட்டாக இதை பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த வர சில நாட்கள் வரைக்கும் நம்பர் 1 இருந்திருக்கலாம். பட் என்னோட கணிப்பு அடுத்தடுத்த நாட்களில் இதோட ட்ரெண்டிங் நம்பர் குறையதான் வாய்ப்பு இருக்குது. இந்த சாங்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பயங்கரமாக நான் ஈர்த்துச்சுங்க. என்ன சொல்லியிருப்பாங்க, Vijay from acting to politics, அதாவது நடிகராக விஜய் வந்து அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ளே போயிட்டாரு. Lokesh from director to acting, Lokesh இயக்குனராக உள்ள வந்து இப்போ நடிகராட்டார்னு ஸ்மைலிங் இமோஜியை போட்டிருப்பாங்க. ஃபேக்ட் இதுதான், வரும்போது ஒரு விஷயம் அப்படியே வெர்சடைலாக மாறுறப்ப இன்னொரு ஃபேஸாக மாறி நிற்குது. உதாரணத்துக்கு அஜித் சார் கூட எடுத்துக்கலாமே, ஆக்டராக உள்ள வந்து இப்போ பைக்கை தான் இப்போ தன்னோட இன்னொரு கை மாதிரி ஃபுல்லாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்தளவுக்கு பைக்கோட கிரேஸை உச்சத்தில் இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில் லோக்கியனாவை பொருத்தி பார்த்துருக்காங்களே, லோக்கியனாவோட ஃபேன்ஸுக்கு தான் தெரியும் இந்த கமெண்ட்டோட வேல்யூ என்னன்றது. ஆக்சுவலாக முதல்ல இந்த இனிமேல் பாடலோட வரிகள் இருக்குல்ல, இதை ஃபர்ஸ்ட் எழுதுனது கமல்ஹாசன் அவர்கள் கிடையாது, ஸ்ருதிஹாசன் தான். அதை முதல்ல ஆங்கில பாடலாக மேக் பண்ணதான் அவங்க யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கமல் சார்கிட்ட அந்த விஷயத்த சொல்லி தமிழில் லிரிக்ஸ் வாங்கியிருக்காங்க. கமல் சார் தான் தமிழில் எழுதியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் அப்பாவும் மகளும் இணைஞ்சு lokesh kanagaraj கிட்ட பேசியிருக்காங்க. எப்போல கமல் சார் சொன்னால் லோகேஷ் தட்ட மாட்டார்ல. ஸோ ஸ்ருதிஹாசன் கமல் சாரை வச்சு மூவ் பண்ணியிருக்காங்க. கமல் சாரும் கேட்கவே, இன்னொரு பக்கம் ஸ்ருதிஹாசனும் கேட்கவே, லோக்கியனாவும் முதல்ல மறுத்தவர், அதுக்கப்புறம் ஓகேன்னுட்டு இருக்காரு. முதல்ல வாங்க இது போல நாம சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணுவோன்னு இவங்க சொல்றப்ப லோக்கி என்ன நினைச்சிருக்கலாம், ஓகே டைரக்ஷன் கூப்பிட்றாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கூப்பிட்டது ஆக்டிங். அந்த பாடலோட ப்ரொட்டகானிஸ்ட்டு நம்ம லோக்கினா தான். மகளுக்காக கமல்ஹாசன் அவர்கள் வராங்க, கமல்ஹாசனுக்காக லோக்கி அவர்கள் போறாங்க. இப்போ லோக்கிக்காக நாம் அந்த பாடலை பார்க்குற நிலைமை இதுதான். நாம் இந்த 3 வரியில சொல்றதா இருந்தா ஒரு நன்றி கடன் இருக்குங்க, அதை லோக்கி அவர்கள் இப்போ செலுத்தி இருக்காரு. என்னன்னா leo படம், அந்த படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன்ல கமல் சாரோட வாய்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த வாய்ஸ் வர்ற விஷயம் கடைசி நேரத்தில் படம் கூட முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. எல்சின்னு சொல்லி மாற்றி அதுக்கப்புறம் முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அப்போ கமல் சார்கிட்ட லோக்கி அவர்கள் ஒரு வார்த்தை தான் கேட்டிருக்காராம், சார் இது போல ஒரு போர்ஷன் இருக்கு பண்ணி கொடுக்க முடியுமான்ட்டு. கமல் அவர்கள் எதுவுமே ஏன் அதுக்கெல்லாம் கேட்கலையாங்க. திடீர் திடீர்னு கிளம்பி வந்தவர் டப்பிங் ஸ்டுடியோவில் இருந்து 5 லாங்குவேஜஸ்ல அவரே பேசி கொடுத்துட்டு போயிருக்காராம். ஏன் இதுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின் கூட ரைஸ் பண்ணலையா? அப்பேற்பட்ட மகா கலைஞன் லோக்கியோட வார்த்தை கேட்ப இந்த விஷயத்த பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி ஒரு மனுஷன் நம்மளுக்கு பண்ணியிருக்காரு, அவர் ஒரு ஃபேவர் கேட்குறாரு, நம்ம பண்ணாமல் இருக்க முடியுமா சொல்லிட்டு லோக்கி இறங்கின ப்ராஜெக்ட் தான் இந்த இனிமேல். எனக்கு தெரிஞ்சு இந்த பாடலோட டைட்டிலை இனிமேல்னு வச்சதை விட IILன்னு வச்சிருக்கலாங்க, இல்லைன்னு, அதாவது இன்ட்ரோவர்ட் இன்னசென்ட் லவர்னு. ஏன்னா லோக்கி நான் அந்த பாடலை பார்க்குறப்ப அப்படிதான் இருந்துச்சு. இப்போ ரொமான்டிக் சீன் இருக்குப்பா அப்படின்னு ஒரு ப்ரொட்டகானிஸ்ட் கிட்ட சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, சார் அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, இன்னும் கெமிஸ்ட்ரி பயங்கரமாக அப்படி எடுத்துகிட்டு வருவா, அது இதுன்னு பயங்கரமாக போவாங்க. அவ்வளோதான், சில பேர் ரீடேக் ரீடேக்னு கூட அடிக்கிட்டு போகலாம், யாருக்கு உங்களுக்கே தெரியும். ஆனால் லோக்கினா இந்த பாட்டில் நடிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப இன்ட்ராவர்ட்டாக இருக்க ஒருத்தரை கூட்டு வந்து ஏன்பா ரொமான்ஸ் பண்ணுப்பா, கேமரா முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளோ பதறுவாங்க, அப்படிதாங்க இருந்துச்சு. சில ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவரோட கண்கள் இருக்குல்ல, அது கேமரா பக்கமாக வரா மாதிரியே இருக்கும். என்னதான் கேமராவுக்கு பின்னாடி இருந்து டைரக்ட் பண்ணாலும் ஒரு நாள் அவங்க கேமராவுக்கு முன்னாடி வர்றப்ப நர்வஸாக ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அந்த நர்வஸ்னஸை லோக்கி முகத்தில் நல்லா பார்க்க முடிஞ்சது, குறிப்பாக அவரோட கண்கள். அதுவும் இந்த பாட்டில் ஹீரோ மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது, கெமிஸ்ட்ரி பயங்கரமாக வெளியே கொண்டு வந்திருக்கிறது Shruti Haasan. இன்னொரு பக்கம் ஹீரோயின் மாதிரி தயங்கி தயங்கி கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு நடிக்கவே வரலனாலும் நடித்தது நம்ம லோக்கினா. ஏன்பா என்ன இது கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவரோட பாடி லாங்குவேஜ் இந்த பாடல் முழுக்கவும். உதாரணத்துக்கு ஒரு காட்சி சொல்கிறேன். Shruti Haasan அப்படி பிடிச்சி தங்கிட்ட இழுக்கணும். நம்ம மனுஷன் எம்மா சீக்கிரம் கிட்ட வாமான்ற மாதிரி பிடிச்சி இழுத்து டொமாலும் அவங்க மேலே மோதி அவங்க அதை பெருசாக காட்டிக்கல. இது போல் இந்த சாங் ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். தலைவன் இப்படி ஆச்சு ரொமான்டிக் வர வைக்கணும்னு நினச்சிருக்காரு, பெருசாக வர வைக்க முடியல. லோக்கினா நீ இப்படி பண்ணலாமானா அப்படின்ட்டு பல ரசிகர்கள் சோசியல் மீடியா முழுக்கவும் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அவரோட படங்களை நம்ம பார்த்துருக்க காட்சிகள் ஒன்று, ஆனால் இந்த பாடலில் அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகள் இன்னொன்று. நல்லவேளை இந்த முன்னோட்ட காட்சியில் நிறைய இது போல தான் ரொம்ப இன்டிமசியாக இருக்க மாதிரிலாம் சீக்வன்ஸ் வந்துச்சு. சரி, பாடல் முழுக்கும் அப்படிதான் இருக்கும் பார்க்குறப்ப, நல்ல வேளை அது போல் எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் மேலோட்டமாக கொண்டு போயிருக்காங்க, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பாடல் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதான் லியோல வந்த மாதிரியே தான் படம் முடிகிறப்ப கமல் சாரோட வாய்ஸ் வரும்ல, அதே மாதிரி இந்த பாடல் முடிகிறப்பவும் கமல் சாரோட வாய்ஸ்ல முடியுது. எனக்கு ஒன்றுமே புரியல ஆரம்பத்தில். போகி வாழ்த்திருக்கோம் பார்த்தீங்களா, அது சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதுதானடா போகி அப்படின்றது. கமல் சாரோட வாய்ஸும் அப்படிதான் ஆரம்பிச்சு போகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு அவரோட வாய்ஸ் அப்படியே இன்னொரு லைனை சொல்லி முடிக்கும். அப்படியே பாடல் முடியுது. சரி ப்ரோ, அப்போ இந்த பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ரிவ்யூவை கையில் எடுத்தது நம்ம லோக்கினாக்காக தான், கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலோட கான்செப்ட், ஏன்னா அவ்வளோ எமோஷன்ஸ் உள்ளே கொண்டு வராங்களே, அதுக்கே நம்ம ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேக்கிங் அவ்வளோ அழகாக இருக்குது, ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த பாடலில் மைனஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, Shruti Haasan முதல்ல பிளான் பண்ணாங்களே அதே போல் இங்கிலீஷ்ல இந்த பாட்டை விட்டுருக்கலாம். ஏன்னா அந்த டியூன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக வெஸ்டர்னைஸ்டு மெலோடி இருக்கும்ல, அந்த ஜான்ரால வந்துட்டு இருக்க மாதிரியே இருந்துச்சு. தமிழ் ஆடியன்ஸ் பெருசாக செட் ஆகிற மாதிரிலாம் இல்லைங்க. மெலடி சாங்காக வெஸ்டர்னைஸாக இருந்தாலும் நாம் அப்படியே மண்டைக்குள்ளே ஓடுற மாதிரி இருக்கணும். ஆனால் அந்த ஒரு ஃபீலை, அந்த ஒரு வைபை இந்த பாட்டு நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ இது தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற பாடல் மாதிரி தெரியல. அதுவும் வார்த்தைகள் அப்படின்றதும் கிளியராக கமல் சார் எழுதி கொடுத்துருந்தாலும் நமக்கு காதில் வந்து விடுறப்ப ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துகிற மாதிரி கிடையாது. கட்சி சேரன்ற ஒரு பாடல் சமீபத்தில் கேட்டிருப்பீங்க. அதில் மெகா ஸ்டார்ஸ்லாம் கிடையாது, அப்கமிங்கில் இருக்க சில பேர் நடிச்சிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியா முழுக்க செம ட்ரெண்டு. ஸோ ஒரு கான்டென்ட்டோட டெப்த் அப்படின்றது அதை மேக் பண்றவங்க கையில கிடையாது, அது மேக் ஆகிற விதத்துல தான் இருக்குன்றதுக்கு ஆகச்சிறந்த ஒரு வேற்றுமை உதாரணம். ஒரு பக்கம் கட்சி சேர, இன்னொரு பக்கம் இனிமேல். ஏன்னா இந்த அளவுக்கு மெகா காஸ்ட் இருந்தும் இந்த இனிமேல் கட்சி சேர பாடலுக்கிட்ட ஒரு 10% கூட வரல. ப்ரோ என்ன ப்ரோ கம்பேர் பண்றீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மக்களே, படைப்புன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அந்த ஜான்ரால இருக்க விஷயங்கள் சார்ந்து ஒப்புமைப்படுத்தி தான் ஆகணும். இதே மாதிரி வரணும்னு சொல்லலை, இது கொடுத்த இம்பாக்ட் இருக்குல்ல ரசிகர்களுக்கு, அதை எதுக்காக இந்த பாடல் கொடுக்கல அதை தான் கேட்குறோம், வேற எதுவும் இல்லை. ஒரு வேளை கட்சி சேர வைபிள மட்டும் இந்த இனிமேல் பாடல் வெளியாக இருந்தா அது இப்போ இருக்கிற ரேஞ்சே வேற லெவலில் இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அமையாதுங்க. RKFI கொடுத்து, ஏன்னா அந்த பேனர்ல ஒரு இண்டிபெண்டன்ட் சாங் வெளியானா அதுவே பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அதில் லோக்கி நான் நடிக்கிறாரு, ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்கன்னா அது இன்னும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் இவங்க கோட்டை விட்ட மாதிரி தான் இருக்கு. என்ன ப்ரோ வன்மத்தை கக்குறீங்களா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். லோக்கினா பற்றி நாம புகழ்ந்த அளவுக்கு வேற யாரோ புகழ்ந்திருப்பாங்கன்னு தெரியலங்க, செக் பண்ணி பாருங்க. இருந்தாலும் படைப்புன்னு வர்றப்ப அதில் இருக்க நெளிவு சுழிவுகளை கண்டிப்பாக நம்ம ஆராய்ஞ்சு பேசிதான் ஆகணும். ஏன்னா ரசிகர்களுக்காக கொண்டு வரதுன்னு ஒரு ஒரு படைப்போம், அப்போ நம்மளே அதை ஆராயாம விட்டோம்னாக்கா எனக்கு என்னன்னா டிராமாவை பார்க்கறதுக்கு தான் சினிமான்ற ஒரு தளம் இருக்கு. அப்புறம் எதுக்காக இண்டிபெண்டன்ட் மியூசிக்ல இது போல டிராமாவை கொண்டு வந்து திணிக்கணும்? வைபாக எடுத்துட்டு போயிட்டே இருந்துடலாமே. இப்பயே உதாரணத்துக்கு கட்சி சேர தான் சொல்லணும். அதில் என்னங்க பெருசாக கான்செப்ட் எதுவும் இல்லை. ஆனால் உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கா, இதுதான் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கான கோரு. இந்த பாடல் வெளியிட்ட முன்னிட்டு நம்ம லோக்கினா சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிக்காக ப்ரெஸ் மீட்லாம் வச்சு அதை பயங்கரமாக பிரபலப்படுத்துறது இந்த குருவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ருதிஹாசனா வந்தாங்க, லோக்கினா வந்தார். லோக்கினா கூட ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி அந்த ஸ்டேஜில் சைலண்ட்டாக உட்காந்து அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருந்தார், நர்வஸாக இருந்தார். ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூமெண்ட்டு, லோக்கினா ஒரு ஆல்பம் சாங்ல அப்படின்னு சொல்லிட்டு லோக்கி அவர்கள் சொல்லியிருக்க சில விஷயங்களை இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியும். கருங்காலி பிஸ்னஸ் இருக்குல்ல, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இந்த பாடல் காட்சிகள் சார்ந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா, கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இவர் இந்த கருங்காலி மாலையை போட்டதுக்கு அப்புறம் தான் இதுக்கு தனியாக ஒரு டிமாண்டே கிரியேட் ஆச்சு. யாரை பார்த்தாலும் பாத்தியா லோக்கி போட்டிருக்காரு, பாத்தியா தனுஷ் கழுத்துல இருக்கு, பாத்தியா இவர் கழுத்துல இருக்கு, அது இதுன்னு கருங்காலி மாலைக்கான பிஸ்னஸ் பீக்க தொட்டுச்சு. அந்த பிஸ்னஸ் இவர் ப்ரொமோட் பண்றாருன்னு இவர் மேல ஒரு களங்கத்தோட சுமத்துனாங்க. அதுதான் ஒரு ஃபன்னா சொன்னாரு, எங்க அதுக்கும் எனக்கு ஒன்றும் சம்மந்தம் கிடையாது, நான் போட்டிருக்கேன் அவ்வளவுதான் சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது விஷயம் லோக்கி சொன்னது, சார் தொடர்ந்து இது போல படங்களை நடிப்பீங்களான்னு கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, எங்க அடுத்த 3 வருஷத்துக்கு அதை பற்றிலாம் யோசிக்க முடியாது, ஏன்னா இதுக்குள்ள நான் 3 படங்களை டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்கணும், அட்வான்ஸை வாங்கிட்டேங்க, அதுக்கப்புறம் தான் நடிப்பை பற்றிலாம் பின்னாடி யோசிக்கலான்ற மாதிரி தான் சொல்லி முடிச்சிருந்தாரு. எனக்கு இப்போதான் ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுதுங்க. நம்ம அனிருத் அவர்களும் lokesh kanagaraj அவர்களும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறதா இருந்துச்சு. ஸ்டன் மாஸ்டர்ஸ் அன்பறிவு இருக்காங்களே, அவங்க அந்த படத்தை உருவாக்குறதா ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் ட்ராப் ஆகிட்டதா தான் தகவல் வெளியே வந்துச்சு. ஸோ லோக்கிக்கு தொடர்ந்து ப்ராஜெக்ட்ஸ் இது போல் இருக்கிறதுனால என்னவோ அந்த ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டுச்சு போல இருக்கு. மூணாவது விஷயம், டைரக்ஷன் வேலையை விட நடிக்கிற வேலை ஈஸியாக இருக்குங்க அப்படின்னாரு. இது யாரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதை ஒரு கான்ட்ரவர்சியாக மாற்றிடாதீங்க, அவர் ஃபன் ஃபேக்டராக தான் சொல்லியிருந்தாரு. ஏன்னா டைரக்ஷன் 1008 டென்ஷன்ஸ் தலையில இருக்கும். ஆனால் நடிக்க போனால் சார் இது வேணுமா அது வேணுமா, இந்த ட்ரெஸ் போடுங்க, அது ஸ்டைலாக இருக்காதுன்னு கவனிப்புலாம் அப்படி இருக்குங்க. ஸோ எனக்கு அந்த வேலையை விட இந்த வேலை ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆனால் அதுலேயே ஊர்னா மட்டும் தான் தெரியும் ஒரு ஒரு வேலை எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. லோகினாக்கு தெரியாததா? அவர் ஜஸ்ட் ஃபன்னாக தான் சொல்லியிருக்காரு. அன்பார்ந்த ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். lokesh kanagaraj, அனிருத், யோகி பாபு இவங்க 3 பேரை சேர்ந்து நடிக்க, நெல்சன் அவரோட ஜான்ரால ஒரு படம் இயக்க, அந்த படம் வெளியாச்சுன்னா ஒரே கூத்தா இருக்காது. பார்ப்போம், தமிழ் சினிமாவில் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ஃபியூச்சரில் இதுக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. எண்ட் ஆஃப் the show, இனிமேல் பாடல் இதுக்கப்புறம் நல்லா ஓடி வெற்றி பெற நம்மளோட வாழ்த்துக்கள். இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.